அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஐப்பசி மாதம் முடிவதற்குள் இது அனைத்தும் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் அக்டோபர் இறுதி 2 வாரங்களும் நவம்பரின் முதல் 2 வாரங்களும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வலுவாக அமைந்திருக்கின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. 9இல் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. நவம்பர் 11ஆம் தேதி முதல் அவர் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அதிசாரமாக உச்சம் பெறுவதும் வக்ரகதியில் திரும்புவதும் மிக அற்புதமான மாற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மனித வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறார். இது மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான ஒரு தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் சனிக்கு சமகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சனி பகை கிரகமாக இருந்தாலும் அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். எனவே ராசிக்கு சகாயமானவரான குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சபலம் பெற்று 9இல் அமர்வது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக பார்க்கப்படுகிறது. விருச்சக ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் 9இல் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் 9இல் அமர்கிறார். எனவேதான் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் சனி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வக்ரகதியில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருந்தாலும் சனி ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறார். எனவே அவர் வக்ரம் பெற்றிருப்பது இந்த வேளையில் உறுதியாகவே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமற்றவரான சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை லாபத்தில் சனி பார்ப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக நல்ல லாபம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடையில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் போன்றவை விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தகர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்கில் ராகு வலம் வருகிறார். ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்தான் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு. அவர் நான்கில் இருப்பதும் அதே வேளையில் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதும் தொழில் ரீதியாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிறைவாக கைகூடக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கலையும் சிறப்பான முறையில் கையாண்டு பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே தவறவிடாமல் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது வரவேற்கத்தக்க சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான ஒரு வேலையாக உறுதியாகவே அற்புதமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை நிச்சயமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்ற அமைப்பில் இருந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையான வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பல விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்ற முடியும். அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் அரசியல் மற்றும் கலைத்துறையில் நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்று விரயத்தில் வலம் வருகிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் நீச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகளை கட்டுப்படுத்தும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அலைச்சல் அதிகரிக்கலாம். எனவே சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக உறுதியாகவே அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே வேளையில் வித்யாகரகரான புதன் முற்பகுதியில் மிக வலுவாக விரயத்திலும் பிற்பகுதியில் ஜென்மராசியில் வலுமல போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்மராசிக்குள் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். சந்திரனை பொறுத்தவரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி பலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தெய்வம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நிச்சயமாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.